Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் chapter செவனில் example seven point eight பார்க்கலாம். Seven point seven six seven point one எல்லாமே நம்மளோட வீடியோஸில் இருக்குது. நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோஸ் எப்போ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, two identical cubes of side seven centimetre are joined end to end. அதாவது ரெண்டு கியூப் இருக்குது. ஓகேவா? ரெண்டு கியூப் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ரெண்டு கியூபுமே சைடு எவ்வளோ கேட்டாங்கன்னா செவன் சென்டிமீட்டர். ஓகேவா? கியூபை பொறுத்த வரைக்கும் எல்லா சைடுமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ இதுக்கும் செவன் தான், இதுக்கும் செவன் தான் கொடுத்துட்டாங்க. Are joined end to end, அதாவது இந்த எண்டையும் இந்த எண்டையும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு டைஸ் இருக்குது, அது ரெண்டையும் ஒன்றா ஒட்டி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டாங்க. Find the total lateral surface area of the new resulting cuboid. அதாவது இந்த கியூபாய்டுக்கு ரெண்டையும் சேர்த்து வச்சிருக்கோம்ல, இந்த கியூபாய்டுக்கு உங்களுக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா லேட்ரல் சர்ஃபேஸ் ஏரியா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தனித்தனியாக இருக்கும்போது இங்கே ஒரு செவன் இருக்குது, இங்கே ஒரு செவன் இருக்குது. ரெண்டையும் சேர்க்கும் போது என்ன ஆகும்? இங்கே ஒரு செவனு, இங்கே ஒரு செவனு, ரெண்டை ரெண்டை ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா அதோடைய லென்த் என்ன ஆகும்? நீளமாகும். ஸோ செவன் ப்ளஸ் செவன் என்ன ஆகும்? டோட்டலாக இதோடைய வேல்யூ ஃபோர்டீன் சென்டிமீட்டராக இருக்கும். ஹைட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ரெண்டு கியூபாய்டு அப்படி பக்கத்தில் பக்கத்தில் வச்சோன்னா ஹைட்டு ஒரே மாதிரி தானே இருக்கும். அப்போ ஹைட்டு சேமாக தான் இருக்கும். இந்த லென்த்து தான் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் நமக்கு கொஞ்சம் கூட வரும். செவன் ப்ளஸ் செவன் எவ்வளோ வரும்? ஃபோர்டீன் வந்துடும். பிரெத் எவ்வளோ வரும்? பிரெத்து செவனாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ பிரெத்து இங்கே இருக்கக்கூடிய பிரெத்து நமக்கு செவனாக தான் இருக்கக்கூடியது. ஹைட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த ஒட்டி வச்சதுனால இந்த லென்த்து மட்டும் கொஞ்சம் கூட இருக்கும். ஓகேவா? ஸோ இதோட Solution பார்க்கலாம். என்ன லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியா கேட்டிருக்காங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு கிவன் கொடுத்துருக்க எல்லாத்தையும் நம்ம எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்க? சைடு கொடுத்துருந்தாங்களா? சைடு ஆஃப் the cube எவ்வளவு நமக்கு? செவன் சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ லென்த் ஆஃப், இப்போ நம்ம லென்த் கண்டுபிடிக்கணும். Length of the resulting cuboid, அதாவது நம்ம ஆட் பண்ணி வச்சோம்னா ரெண்டையும் அதை தான் நம்ம எழுத போகிறோம். So length of the resulting cuboid is எப்படி எழுதுவோம்? செவன் ப்ளஸ் செவன், ஏன்னா ரெண்டு இதையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். So that is equal to நமக்கு ஃபோர்டீன் சென்டிமீட்டர் அப்படின்னு கிடச்சிரும். அதே மாதிரி பிரெத்து வந்து செவன் சென்டிமீட்டர் அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரியே ஹைட்டும் நமக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா செவன் சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஸோ லென்த்து, பிரெத்து, ஹைட்டு ரெண்டுமே கிடச்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தோம், ஸோ நம்ம லென்த்து பிரெத்து கிடச்சிச்சு அப்படின்னா இப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கொஷினில் ரிசல்ட்டிங் கியூபாய்டுடைய total and lateral surface area கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே நமக்கு வந்து கியூபு கியூபுன்னு தனித்தனியாக இருக்கும். ஓகேவா? ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது அது கொஞ்சம் நீளமாகி கியூபாய்டாக கன்வெர்ட் ஆயிரும். ஓகேவா? கியூப் எப்படி கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா கியூபாய்டாக கன்வெர்ட் ஆயிருது. ஓகேவா? ஸோ கியூபு கியூபாய்டாக கன்வெர்ட் ஆயிருது. ஸோ நீங்கள் கியூபோட lateral surface area, total surface area ஃபார்முலா use பண்ணக்கூடாது. ஏன்னா ரிசல்ட்டிங் கியூபாய்டோட தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ரிசல்ட்டிங் வந்து நம்ம கியூபாய்டாக வந்தனால கியூபாய்டோடைய ஃபார்முலா தான் யூஸ் பண்ணலாம். கியூபாய்டோடைய டோட்டல் சர்ஃபேஸ் ஃபார்முலா என்ன நமக்கு? Two into L B plus H. So total surface area of cuboid formula என்ன நமக்கு?
Two into L B plus B H plus H L square unit. இதுதான் வந்து இதோடைய ஃபார்முலா. நம்ம இதில் தான் இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறோம். சைடு கொடுத்துருந்தாங்க, அதை வச்சு நம்ம லென்த்து பிரெத்து ஹைட்டு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ டூ இன்ட்டு பெரிய ப்ராக்கெட்டாக போட்டுக்கோங்க. லென்த் நமக்கு எவ்வளோ கொடுத்துருந்தாங்க? ஃபோர்டீன் வந்துச்சு. ஸோ ஏன்னா நம்ம அதான் நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ பிரெத்து வந்து செவன். ஸோ இதுக்கு ஒரு ப்ராக்கெட்டு, பிரெத்து வந்து செவனு, ஹைட்டு வந்து செவனு. ஸோ அதுக்கு ஒரு ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. இது செவன் இன்ட்டு ஃபோர்டீன். ஸோ எல்லா வேல்யூஸையும் நம்ம அப்ளை பண்ணியாச்சு. So two into fourteen into செவனுடைய value வந்து நமக்கு ninety eight, seven into seven வந்து ஃபார்ட்டி நைன், அதே மாதிரி இதுக்கும் வந்து நைன்ட்டி எயிட் தான். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டூ இன்ட்டு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் நமக்கு கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணால் ஃபோர் நைன்ட்டி சென்டிமீட்டர் ஸ்கொயர் கிடைக்குது. ஓகேவா? So total surface area of cuboid வந்து ஃபோர் நைன்ட்டி சென்டிமீட்டர் ஸ்கொயர். அடுத்து L S A of cuboid formula என்னது? Two into L plus B into H square unit. இதுதான் வந்து அதோடைய ஃபார்முலா. ஸோ அதை நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம். டூ இன்ட்டு எல் வந்து நமக்கு ஃபோர்டீனு, பிரெத்து வந்து செவனு, அதே மாதிரி ஹைட் வந்து seven. So two into fourteen plus seven வந்து நமக்கு twenty one. So twenty one into seven கிடைக்கும். So two into twenty one into seven இதோடைய வேல்யூ வந்து நமக்கு two nine four centimetre square. ஓகேவா? ஸோ இதோட வேல்யூ வந்து two nine four centimetre square. So total surface ஏரியாவும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியாவும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து எக்ஸாம்பிள் சம்ஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. எக்ஸசைஸ் செவன் பாயிண்ட் டூவில் ஃபஸ்ட்டு சம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.